அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து சிக்கன் வடி பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் அரை கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன், அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன், இரநூறு கிராம் தயிர், நாலு புறா தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக சின்ன வெங்காயம் பேஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு லெமன், நாலு பச்சை மிளகா, புதினா மல்லி கொஞ்சம் கொஞ்சம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வடி பிரியாணி, சிக்கன் வடி பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுத்து வந்து நம்ம பிரியாணி செய்யறதுக்கு ஒரு பவனா எடுத்துகிட்டு அதில் வந்து நூற்றம்பது கிராம் எண்ணெய் எண்ணெய் சேர்த்துருக்கோம். இப்போ அடுத்து பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் பட்டை கிராம்பு ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை, நறுக்குன வெங்காயம் நல்லா எண்ணெயிலேயே வதங்கட்டும். வெங்காயம் வெங்காயம் வதங்குறதுக்காண்டி கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துக்கலாம், சீக்கிரம் வதங்கிடும். வெங்காயம் வதங்கினது பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் வதங்கினாலும்
அடுத்தது நம்ம சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சோன்னா அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். நல்லா அந்த பெரிய வெங்காயம் வந்து ப்ரௌன் கலராக வந்துருச்சு. அதுக்கப்புறமா நம்ம அரைச்ச சின்ன வெங்காயம் பேஸ்ட்டும் சேர்த்தாச்சு. அடுத்தது மல்லித்தழை சேர்த்துக்கலாம். மல்லித்தழை சேர்த்ததுக்கப்புறமா புதினா தழையும் சேர்த்துக்கலாம். அடுத்தது நறுக்குன தக்காளி, அடுத்தது ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள். நம்ம இந்த தக்காளி வெங்காயம் எல்லாமே எண்ணெயில் நல்லா வதக்கணும். எவ்வளோ எவ்வளோ நல்லா வதக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது வந்து முக்கால் ஸ்பூன் பட்டை கிராம் தூள். அடுத்தது மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கிட்டு அடுத்தது ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம்.
இஞ்சி பூண்டு
நம்ம எண்ணெயிலேயே மிளகாத்தூள் போடவுமே நல்லா கலராக இருந்துருச்சு.
என்ன பண்ணி
நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. மசாலாலாம் நல்லா எண்ணெயிலேயே வதங்கிடுச்சு. இப்போ அடுத்து வந்து நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன்.
நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்ச நேரம் நல்லா இந்த மசாலாலேயே இந்த கறி வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து நான் முதலையே சேர்க்க மாட்டேன். வெங்காயம் மட்டும் சேர்த்துட்டு மசாலா பொருட்கள் எல்லாமே சேர்த்துட்டு அப்புறமா தான் நாங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்ப்போம். சேர்த்துக்கலாம். நம்ம சிக்கனுக்கு தண்ணியே சேர்க்கலை, தயிர் ஊற்றமே சிக்கன் நல்லா தண்ணி விட்டு வந்துருச்சு. இப்போ வந்து சிக்கன் வந்து மசாலாவில் வெந்துட்டுருக்குது. இப்போ நம்ம வடி பிரியாணி தானே பண்ண போகிறோம், அதனால் சிக்கன் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா இங்கே வந்து நம்ம அரிசி வடிச்செடுக்கிறதுக்காண்டி உல வச்சுருக்கோம். பாஸ்மதி வந்து ஐம்பது சதவீதம் வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம வடிச்சிட்டு நம்ம மசாலாவோட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து கறி நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து நம்ம வடித்த அரிசியை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பரப்பி விட்டுக்கலாம். அரிசி சேர்த்துட்டு கீழே மசாலா, மேலே
எடு தனி
கொஞ்சமாக மேலே நம்ம வடித்த அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் மூணு கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே லைட்டாக அந்த தண்ணி தெரிகிற மாதிரி இருக்கணும்.
நிமிஷம்
இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை வந்து அதிகமாக வச்சுக்குவோம். அப்புறமா ஒரு இருபது நிமிஷம் சிம்மில் வச்சுக்குவோம். அவ்வளோதான், நம்மளோட வடி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. மேலே ஒரு வெயிட் வச்சுக்கலாம். வெயிட் வச்சுக்க சுற்றி ஆவி வரும். ஆவி வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம்.
இந்த பாய்.
சுற்றி ஆவி வரவுமே நம்ம அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்குவோம். ஒரு இருபது நிமிஷம் சிம்மில் வச்சு தம் போடலாம். ஆவி வரவுமே இப்போ தோசைக்கல் வச்சு இருபது நிமிஷம் சிம்மில் வச்சுருவோம். தம் போட்டு ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணி அரை மணி நேரம் சென்று இப்போ கலரி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நம்ம கலர் பொடி எதுவுமே சேர்க்கலை. மசாலா நல்லா வந்துருச்சு. ம்.